ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் மாமரத்துப்பாளையமில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. மேற்கு பார்த்த சைட்டு, வடக்கு பார்த்த மாதிரி மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. 1700 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா. இதில் பார்த்தோம்னா 1500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் அலாட் பண்ணியிருக்காங்க. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க. இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி. ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா 4 இயர்ஸ் ஆகுது. ட்ரிபிள் பெட்ரூம் ஹவுஸ் இது. ஹவுஸ் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஹால். ஹாலில் வந்துட்டு ஒரு பூஜா ரூம் செப்பரேட்டாக எடுத்திருக்காங்க. டைனிங் அண்ட் கிச்சன் ஏரியா இருக்குது. வீடு நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னா 2 பெட்ரூம் எடுத்திருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் அலாட் பண்ணியிருக்காங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 70 லட்சம் சொல்கிறாங்க. அர்ஜென்ட் சேல்க்கு வந்திருக்கு. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you viewers. Hello friends, இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் ஈரோடு.